வணக்கம். கேபிட்டல் தொலைக்காட்சியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துஷாந்த் புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பொருளாதார நிதி சவால்கள் தொடர்பாக அரசாங்கத்துடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல், ஒத்துழைப்பு வழங்க தயார் என்கின்றது சர்வதேச நாணய நிதியம். அடுத்த ஆண்டு முதல் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும், சாதகமான சமீட்சையை வெளியிட்டது அரசாங்கம். ஜனாதிபதியை சந்திக்க சந்தர்ப்பம் கிட்டினால் தமிழரசு கட்சி கட்சியாக சந்திக்க தயார் என்கின்றார் மாவை சேனாதிராஜா. தமிழ் தேசிய கட்சிகள் பிளவுபட்டு களமிறங்கினால் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவர், அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு எச்சரிக்கை. லெபனானுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க அமெரிக்கா தீர்மானம். இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இலங்கை எதிர்கொள்ளும் பொருளாதார நிதி சவால்கள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடும் இலங்கையின் பொருளாதார குழுவுடனும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றையும் சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ளது.
Just stepping back to remind, on June twelfth, twenty twenty-four, the I M F Executive Board completed the twenty twenty-four Article four consultation and the second review under the E F F program with Sri Lanka, providing the country with immediate access to about three hundred thirty-six million dollars to support its economic policies and reform.
இலங்கையை எதிர்கொள்ளும் பொருளாதார நிதி சவால்கள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடும் இலங்கையின் பொருளாதார குழுவுடனும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினருக்கும் ஜனாதிபதி தலைமையிலான குழுவினருக்கும் இடையில் கடந்த இரு நாட்களாக விசேட கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. இந்த கலந்துரையாடல் தொடர்பில் தமது விஜயத்தை முடித்துக் கொண்டதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன் இலங்கைக்கு வருகை தந்த தூதுக்குழுவின் தலைவராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கை எதிர்கொண்ட கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் வெற்றிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை தாம் புரிந்து கொண்டதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சீர்திருத்த முயற்சிகளுக்கான அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு தம்மை ஊக்குவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கும் அதன் மக்களுக்கும் ஆதரவளிப்பதில் உறுதியான பங்காளியாக உள்ளதுடன் நாட்டின் பொருளாதார சீர்திருத்த இலக்குகளை அடைவதில் உதவ தயாராக உள்ளது என்றும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வுக்கான திகதியை நிர்ணயிப்பதற்கான சர்வதேச நாணய நிதிய குழு இலங்கையின் பொருளாதார குழுவுடன் அதன் நெருங்கிய ஈடுபாட்டை தொடர்ந்தும் பேணுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Under the E F F will be announced in due course, and this delegation uh, will communicate uh, when their visit concludes, and we'll have more information for you.
வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க விசேட தினம் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகளை முன்னெடுக்க விசேட தினம் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதியை விசேட தினமாக அறிவித்து உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகளும் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் பதினோராம் தேதி வரை இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களுக்குமான வேட்பு மனுக்கள் அந்தந்த மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் ஊடாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பிரசார நடவடிக்கைகளுக்காக செலவிட்ட பணம் தொடர்பான அறிக்கையை இதுவரை எந்தவொரு ஜனாதிபதி வேட்பாளரும் சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பிரசார நடவடிக்கைகளுக்காக செலவிட்ட பணம் தொடர்பான அறிக்கையை இதுவரை எந்தவொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் பிரசார செலவு அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை கால அவகாசம் உள்ளது. இருப்பினும் நேற்று வரை எந்தவொரு வேட்பாளர்களும் அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரசார நிதி சட்டங்களின்படி ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஒரு நாள்களுக்குள் தேர்தல் பிரசார செலவு அறிக்கைகளை ஒப்படைக்க வேண்டும். முப்பத்தெட்டு வேட்பாளர்களும் தங்கள் செலவு அறிக்கையை சமர்ப்பித்தவுடன் ஆவணங்கள் அனைத்தும் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும். வேட்பாளர்களின் அறிக்கையில் ஏதேனும் முரண்பாடுகள் காணப்பட்டால் அது தொடர்பாக போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வேட்பாளர்கள் இந்த அறிக்கையை அடுத்த வாரம் கையளிப்பார்கள் என தான் நம்புவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த சந்தர்ப்பம் கிட்டினால் தாம் கட்சியாக இணைந்து சந்திக்க தயாராக இருப்பதாக தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
ஐயா, உங்கள் கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன், அதே போன்று எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஜனாதிபதியை தனித்தனியாக வெவ்வேறு நாட்களில் சென்று சந்தித்திருக்கிறார்கள். கட்சியாக இது தொடர்பாக ஏதும் உங்கள் சந்திப்புகள் இடம்பெற இருக்க சந்தர்ப்பம் இருக்கிறது ஜனாதிபதியுடன்?
அப்படியே சந்தர்ப்பம் ஏற்படுற பொழுது நாங்கள் கட்சியாக சந்தித்து பேச, அவர்கள் சந்தர்ப்பம் கிடைத்த பொழுது அப்படி சந்தித்து பேசியிருக்கிறார்கள். புதிய ஜனாதிபதியாக திசாநாயக்கா வந்த வந்திருந்த பொழுது திரு ஸ்ரீதரன் அவர்களும் தான் சந்தித்ததென்று எங்களுக்கு சொல்லி அவரும் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக சென்றதாக எங்களிடம் சொல்லியிருக்கின்றார்கள். அதை விட எங்களுடைய எதிர்காலத்தினுடைய தீர்வு, இனப்பிரச்சனையுடைய தீர்வுகளை பற்றியும் அவர் பேசினதாக இருந்தார். அது அது அப்படி அவர்கள் ஒரு நல்லெண்ணத்தை கட்டியெழுப்பி எழுப்பக்கூடியதாக ஒரு புதிய அரசாட்சி வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படி சந்தித்து பேசுவது நட்புறவை ஏற்படுத்தலாம். அந்த நட்புறவு அடிப்படையில் எங்களுடைய எதிர்காலத்தின் தீர்வுகளை அடைவதற்கு உதவியாகவும் இருக்கலாம்.
தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து தேர்தலில் களமிறங்காவிட்டால் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவர் என அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. அதனுடைய தலைவர் தம்பிராசா அவர்கள் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இந்த விடயம் தொடர்பில் உரையாற்றியிருந்தார்.
பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஓரணியில் ஒற்றுமையாக சேர்ந்து போட்டியிடுவதன் மூலம்தான் தமிழ் மக்களின் பெருவிருப்பை, அழகான தமிழர் தேசத்தை நீங்கள் கட்டி வளர்க்கலாம். அதற்கான தீர்வை இன்றைய ஜனாதிபதியிடம் பெற்றுக்கொள்ள முனையலாம். ஆகவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு கட்சியாயிருந்தாலும் பிரிந்து செயற்பட உட்படாதீர்கள். ஒற்றுமையாக சேர்ந்து இணைந்து தேர்தலிலாவது நீங்கள் போட்டியிட முன்வந்தால் மட்டும்தான் தமிழர்களின் வடகிழக்கு இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களின் இதயங்களில் நீங்கள் இடம் பிடிக்க முடியும். ஒற்றுமையே மிக மிக இன்றைய சூழ்நிலையில் அவசியமாயிருக்கின்றது. இன்றைய இலங்கை நாட்டின் நிலவரப்படி ஜனாதிபதி ஏ கே டி அவர்களுடன் பேசி அழகான இரு தேசங்களை, அழகான தமிழர் தேசத்தை உருவாக்குகின்ற கைங்காரியங்களில் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட வேண்டும். அதற்கு இன்றைய பாராளுமன்ற தேர்தலில் அரசியல், தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் நின்று எந்த ஒரு பங்கீடாயிருக்கட்டும் பேசுங்கள், எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும் பேசுங்கள். பாருங்கள், மாவை சேனாதிராஜா, தம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வந்தார்கள் தமிழ் தேசிய பரப்புல பொது வேட்பாளருக்கு. ஆகவே அங்கெல்லாம் பேசுறீங்கள் தானே, இங்கேயும் பேசுங்கள். ஆகவே ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து உங்களுடைய தொகுதி பங்கீட்டு, ஆக்கள் பங்கீடு அதுகளை சேர்ந்து ஒற்றுமையாக இணைந்து வடகிழக்கு மாகாணங்களில் போட்டியிட முன்வருமாறு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வினயமாக கேட்டு நிற்கின்றது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏதேனும் குறைபாடுகள் இருப்பின் அது தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதில் போலீஸ் மா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போதே இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு ஏதேனும் குறைபாடுகள் இருப்பின் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணை அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்கள பிரதி போலீஸ் மா அதிபர் பதில் போலீஸ் மா அதிபரிடம் வழங்க உள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த வருடம் வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது.
இவ்வருடம் வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தின் செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை பத்து வீதத்தால் அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் வெளிநாடுகளுக்கு விண்ணப்பித்த இலங்கையர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று ஒன்பது ஆகும். இவர்களில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது பேர் பெண் தொழிலாளர்கள் எனவும் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது பேர் ஆண் தொழிலாளர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வேலைவாய்ப்பின் நிமித்தம் சவுதி அரேபியாவிற்கு சென்றுள்ளனர். இவர்களின் எண்ணிக்கை முப்பத்தெட்டாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று ஆகும். இந்த காலப்பகுதியில் ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றொரு இலங்கையர்கள் இஸ்ரேலில் வேலைவாய்ப்பிற்கு சென்றுள்ளனர். மேலும் ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து இலங்கையர்கள் ஜப்பானுக்கு சென்றுள்ளனர். ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் தென் கொரியாவிற்கும், ஐயாயிரத்து அறுநூற்று எழுபத்தொரு பேர் குவைட்டுக்கும், மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து பேர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு கதை இருக்கு. அந்த கதை நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருந்தவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலி இதை எப்படி நீங்கள் பண்ணீங்க, அப்படியே எங்களுக்கு நடந்ததெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுத்தது.
நம்மளோட செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கதைகள் எல்லாவற்றையுமே கடந்து இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்களா மாறி இருக்காங்க.
பழைய நினைவுகளை நீங்கள் மீட்டுவீர்கள் என்பது தெரியும். மகன் எல்லோரும் புலம்பெயர்ந்த வேளையிலே நான் எடுத்து வைத்த
அந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் உங்ககிட்ட வந்து அவங்களோட கதையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஹாட் டாக்ஸ் ஞாயிறு இரவு எட்டு மணிக்கு.
தனிகம தங்க கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
நிகழ்கால அரசியலை ஆராயும் கேபிட்டலின் அறுபது நிமிடங்கள்.
மக்கள் சார்பாக,
மக்கள் பிரதிநிதியாக,
மக்களின் பிரச்சனைகளை
மக்களின் பக்கமிருந்து
ஒரு பொறுப்புள்ள ஊடகமாக நடுநிலை தவறாது
அதிகாரம் இருப்பவர்களும் அதிகாரத்திற்கு அனுப்பியவர்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் ஒரு களம்.
அனல் பறக்கும் அத்தியாயங்கள், அதிரடியான கேள்வி பதில்கள்.
வியாழன் இரவு எட்டு மணிக்கு அதிகாரம் the power.
Kapruka இன்றைய பரிசு பொதி ரூபாய் ஐம்பத்தி நான்கு கோடியை தாண்டியுள்ளது. அபிவிருத்தி லொத்தர் சபை.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பாக அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைத்துள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கூறியுள்ளார்.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பாக அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைத்துள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிக்கி கூறியுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அறுநூறு வீத வரி அறவிடப்படுவதாக தெரிவிக்கும் செய்திகள் உண்மை இல்லை என்றும் அவ்வாறு வரியை உயர்த்தினால் எவரும் வாகனங்களை வாங்க மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான வதந்திகளை பரப்பி பெரும்பாலான வாகன விற்பனை நிலைய உரிமையாளர்கள் மக்களை ஏமாற்றி தம்மிடம் இருக்கும் வாகனங்களை விற்க முயற்சிக்கின்றனர் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிக்கே தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதும் தற்போதுள்ள வாகனங்களின் விலை சந்தைக்கு ஏற்ற வகையில் குறையும் என்றும் இந்திக்க சம்பத் மெரஞ்சிக்கே குறிப்பிட்டுள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் முழுமை அடையவில்லை என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் முழுமையடையவில்லை என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பாக விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பிரகாரம் முறைப்பாடு வழங்கிய பெற்றோரிடம் முறையாக சாட்சியத்தை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அறிக்கை கிடைக்கும் வரை இந்த விடயம் தொடர்பில் எவ்வித தீர்மானமும் எடுக்க வேண்டாம் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளது.
கடந்த பதினைந்தாம் திகதி நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மாணவர்கள் தோற்றியிருந்தனர். ஆனால் பரீட்சை எழுதுவதற்கு முன்னதாகவே முதலாம் பகுதி வினாத்தாள் வெளியான சம்பவம் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனையடுத்து விசாரணை முடியும் வரை பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பத்தொன்பது வருடங்களின் பின் அலரி மாளிகையின் உள்வீதி பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
பத்தொன்பது வருடங்களின் பின்னர் அலரி மாளிகையின் உள்வீதி பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீதியில் பொதுமக்களின் வாகனங்கள் பயணிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர் ஏ டி மெல்மாவத்தை சென்ட் மைக்கேல் சுற்றுவட்டத்திலிருந்து அலரி மாளிகை ஊடாக ரொட்டுண்ண சுற்றுவட்ட பாதை வரையான பகுதி நேற்று முதல் திறந்துவிட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதையொட்டி அப்பகுதியில் நேற்றைய தினம் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் மூடப்பட்ட இந்த வீதி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Capital TV capital F M ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மைதானத்தில் சிக்னல் ஜூனியர் கேபிட்டல் சிறுவர் தின கொண்டாட்டம் இன்றைய தினம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. சர்வதேச சிறுவர் தினத்தையொட்டி கேபிட்டல் டிவி கேபிட்டல் எஃப்எம் ஏற்பாட்டில் வடமாகாணத்தை உள்ளடக்கி விசேட ஊக்குவிப்பு பிரசாரமானது முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தென்னிந்திய திரையுலக குழந்தை நட்சத்திரம் யூடியூபர் ரித்விக் கலந்து சிறப்பிக்கின்றார்.
வந்து ஐந்தாம் திகதி நாங்க ஏற்கனவே சொல்லிட்டே இருந்தோம், ஜூனியர் கேபிட்டலினுடைய மிகப்பெரிய அந்த பிரம்மாண்டமான கொண்டாட்டம் இன்றைக்கு நடக்க போகுது அப்படின்னு நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சொல்லிட்டே இருந்தோம். இன்றைக்கு அந்த கொண்டாட்டங்கள் நடக்க போகுது. நேற்றுல இருந்து நைட்ல நேற்று நைட்ல இருந்து நாங்க வந்து என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத எங்களோட ரசிகர்களுக்கு நாங்க சொல்லிட்டே இருந்தோம். அதே போல இப்போ ஏற்பாடுகள் எல்லாமே முடிஞ்சிருக்குது. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட குட்டீஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சோ அவங்க எல்லாருமே வரப்போறாங்க. சோ பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்னு நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சோ எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஜஃப்னால இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்க வாங்க அப்படின்னு நாங்க ரொம்ப அன்போட உங்களை welcome பண்றோம்.
எல்லாரும் உங்களோட பெஸ்ட்டை பண்ணுங்க. எல்லாரும் நல்லா பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் நல்லா பண்ணுங்க.
ஜூனியர் கேபிட்டல் சிறப்பு சிறுவர் தின கொண்டாட்டம் இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. இன்றைக்கு ஐந்தாம் திகதி இந்த கொண்டாட்டங்கள் ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாங்க சொல்லியிருந்தோம். இன்றைக்கு இந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே ஆரம்பமாகி இருக்குது. இப்படியே என்னை பாத்தீங்கன்னா இந்த சூழ அப்படியே புடை சூழ நிறைய சிறுவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. சோ அவங்க எல்லாருமே நிறைய இவெண்ட்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு ஸ்பெஷலான விஷயம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய குட்டீஸ் வந்திருக்காங்க. நம்ம வந்து எல்லார்ட்டையுமே நம்ம வந்து பேச போறோம். சாருஜன், சரி சாருஜன், என்ன காம்படிஷன்ல நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க?
ஆர்ட்.
ஆர்ட் காம்படிஷன் நல்லா வரைவீங்களா?
ஸ்கூல்ல எல்லாம் நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்களா?
எஸ்.
இன்னைக்கு என்ன வரை ஐடியா வச்சிருக்கீங்க? சொல்லலாமா இல்ல சொல்லக்கூடாதா?
சொல்.
சொல்லலாமா? அப்ப சொல்லுவோமா?
காலைக்காட்சி டிஃப்ரெண்டாக பல்புக்குள்ளே இருக்கிற மாதிரி.
ஆஹா, இது கொஞ்சம் புதுசா இருக்கு சார், புதுசா இருக்கு அப்படின்ற மாதிரி. சோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், நல்லா வரீங்க, நிறைய கிஃப்ட்ஸ் வின் பண்ணுவோம், சரியா? ஓகே, சின்னவங்க வந்து எப்பவுமே அப்படிதான், கொஞ்சம் வந்து பயப்படுவாங்க. ஆனா பேசி பழகிட்டாங்க அப்படின்னா நல்லா பேசுவாங்க, கலகலன்னு பேசுவாங்க அப்படின்றது தெரியும். சோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கூட எல்லாமே நம்ம வந்து பேச போறோம். தொடர்ந்தும் இந்த லைவ் பார்த்துட்டே இருங்க. இது Capital F M and Capital T V பிரம்மாண்டமாக வழங்கக்கூடிய ஜூனியர் கேபிட்டல் சிறுவர் தின கொண்டாட்டம்.
இனி சர்வதேச செய்திகள்.